Rajamouli இன்னைக்கு இந்த டிகேட்டில் 10 வருடங்களில் இந்தியாவின் நம்பர் 1 பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்தவர். அவருடைய படங்களில் வெறும் பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது, அட்டகாசமான ஒரு திரைக்கதை இருக்கும். கடைக்கோழி ரசிகனும் அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறத சீட் எட்ஜில் உக்காந்து பல்ல கடிச்சிட்டு யோசிக்கிற அளவுக்கு அவருடைய கதைகளில் டிராமா அவ்வளோ இருக்கும். அதனால தான் சர்வசாதாரணமாக தென்னிந்திய படங்கள்லையும் எங்களால் 100 கோடி இல்லை 1000 கோடி வசூல் படங்களை சர்வசாதாரணமாக கொடுக்க முடியும்னு அவர் வந்து நிரூபித்தார். ஸோ அப்படி நம்ம rajamouli அவர்கள் பார்த்து பார்த்து தான் எல்லாமே பண்ணுவார். குறிப்பாக அவர் படங்களில் நடிக்கிற நடிகர்கள் அந்த கேஸ்டிங் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருப்பார். ஸோ ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரசிகர்களுக்கு இந்த நடிகர் நடித்ததால தான் அது எடுபட்டுச்சு அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக நடிப்பை கொடுக்கணும். ஸோ அதுக்குரிய கதாபாத்திரத்தை கேரக்டரை செதுக்குவார், அதற்குரிய நடிகர்களை தேர்ந்தெடுப்பார். இப்போ நம்ம mahesh babu வைத்து எடுத்துக்கொண்டிருக்கிற ஒரு படம் முழுக்க முழுக்க அமேசான் காடுகள்லையும் எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிற பேரை வாங்கிட்டு இருக்குது. இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் chiyaan vikram அவர்கள் நடிக்க போகிறார் அப்படிலாம் தகவல் வந்துச்சு. அது உண்மையும் கூட. இன்னும் சொல்ல போனால் நம்ம rajamouli விக்ரமை சந்தித்து கதையை சொல்லியுள்ளார், அவருடைய கதாபாத்திரத்தையும் சொல்லியுள்ளார். ஆனால் விக்ரம் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு சில பல மாதங்கள் கழித்து, சார் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு ஒத்து வராது, இந்த கேரக்டர் நடித்தா எனக்கு சரி வராதுன்னு தோணுது சார் அப்படின்னு அன்போடு மறுத்து விட்டார். இப்போ அந்த கேரக்டரில் தான் நம்ம மேடி மாதவன் அவர்கள் நடிக்க போகிறார். சரி, அப்படி என்னையா ஸ்பெஷல் இந்த கேரக்டரில்? ஒருவேளை வில்லன் கதாபாத்திரமா அப்படின்னு கேட்டால், முதல்ல விக்ரமுக்கு சொல்லும் போது அது வில்லன் கதாபாத்திரம் அப்படின்னு தான் பேச்செல்லாம் வந்துச்சு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அது வில்லன் கதாபாத்திரமா இல்லையா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் படத்தின் ஹீரோவான நம்ம மகேஷ் பாபுவுக்கு அப்பாவோட கேரக்டரு அப்படிங்கிறாங்க. என்னது ஹீரோவுக்கு அப்பாவா, அது விக்ரமா அப்படிங்கிறது போய் இப்போ மேடி மாதவன் மகேஷ் பாபுக்கு அப்பாவா, என்னடா அது அப்படின்லாம் யோசிக்க தோணுது. ஆனால் அதில் ஒரு சஸ்பென்ஸு, மகேஷ் பாபுக்கு இப்போ இருக்கிற ஏஜில் இருக்கும்போதே மாதவன் வயதான வில்லனா வயதான அப்பாவா வராரா, இல்லை மகேஷ் பாபு அவர்கள் சின்ன வயசாக இருக்கும்போது மாதவன் இப்போ இருக்கிற அதே வயதோட கெட்டப்போட அப்பாவா நடிக்கிறாரான்னு தெரில. ஸோ எப்படி பார்த்தாலும் நிச்சயமாக சம்திங் ஸ்பெஷல்னு சொல்கிற அளவுக்கு rajamouli சம்பவம் பண்ண போகிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம மேடி மாதவனையும் மகேஷ் பாபுவும் எப்படியெல்லாம் ஸ்க்ரீனில் வந்து நமக்கு வந்து கூஸ் பம்ப்ஸை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு.